மம்மி, என்னம்மா எழுதிட்டு இருக்க?
என்னம்மா? ஓம் நமச்சிவாயா எழுதலாம் அப்படின்னு வந்தேன்.
ம்.
ஓம் சரவண பவ எழுதலான்னு.
ம்.
என்னம்மா வீடியோ எடுக்கிறியா? இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கலான்னு கூப்பிட்டேன்.
ஆமா.
இப்போதான் வந்திருக்குறாங்க இவங்க. ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு இப்போதான் வந்தாங்க. நேரம் கிடைக்கிறதில்ல அந்த வீடியோ போடுறதுக்கு. ஏன்னா எங்கள் சொந்தக்காரவங்கன்னா தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் யூடியூப் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது, உங்களுக்கு காசு வருதா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நான் வந்து 22ல் தானே ஆரம்பித்தோம், 22ல் ஆரம்பித்தோம், 2022ல் ஆரம்பித்தோம்.
2022.
இப்போ வந்து 25 ஆயிடுச்சு. உண்மையிலே என்ன இதுனா, எனக்கு வந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போது இதில் காசு எவ்வளவு வாட்ச் அவர் வரணும், எவ்வளோ சப்ஸ்கிரைப் வரணும், இதெல்லாம் உண்மையிலே தெரியாதுங்க எனக்கு. சும்மா என் பொண்ணு பண்ண இந்த நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னான், என்னம்மா யூடியூப்ல காசு வருதுன்னு எல்லாம் கேட்குறாங்க, காசு வருதா அப்படின்னு கேட்டேன். என் பொண்ணு சொல்கிறா, என்ன நீ சும்மா பண்ணுக்காக வீடியோ எடுத்து போடுறேன்னு பார்த்தா காசு வருதான்னு கேட்குற, உனக்கு அந்த ஆசையெல்லாம் இருக்குதா அப்படின்னா. ஏம்மா ஆசை இருக்கக்கூடாதா? இப்போ ஒரு யூடியூப் ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த ஆசை இல்லை தான். எனக்கு தெரியாது காசு வருதா இல்லையா, இந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. யூடியூப் போடுறாங்க அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்புறமா தான் என் பொண்ணு சொன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு தான் சொன்னான், இது வந்து யூடியூப்ல. ஏன்னா நான் யூடியூப் பார்க்க ஆரம்பிச்சேன், நான் பார்ப்பேன் நம்மளுக்கு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அதெல்லாம் பார்ப்பேன் நான். அப்போ வந்து என் பொண்ணு சொன்னா, இதில் காசு வரும் மம்மி அப்படின்னா. நிறைய பேர் யூடியூப் சேனலில் இவ்வளோ காசு வருது அவ்வளோ காசு வருதுன்னு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நான் கேட்டேன், என்னம்மா யூடியூப்ல காசு வருமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னா. அது வந்து 4000 வாட்ச் அவர் வரணுமா, 1000 சப்ஸ்கிரைப் வரணும்னு சொன்னான். ஆனால் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 20,000 பேர் வந்துட்டாங்க. 20,000 பேர் வந்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷமாவே அதுலேயே நிற்கிது. ஏன்னா வீடியோ நாங்கள் வந்து இடையில வந்து போட முடியல. நல்லா நிறைய பார்க்க ஆரம்பித்தாங்க. 100K 200K எல்லாம் போச்சுங்க எங்களுக்கு. எவ்வளவு 100K எம் கணக்குல எல்லாம் வந்துச்சு. அது ஒரு 4-5 வீடியோ வந்து எம் கணக்குல எல்லாம் வந்துச்சு. அப்போ என்னன்னா திடீர்னு வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ வந்து ஊருக்கு போயிட்டேன் நான். ஊருக்கு போயிட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. அப்போ வீடியோ போடுறது நிறுத்திட்டாங்க. ஏன்னா நான் போயிட்டே இந்த பசங்க என் பசங்க போட்டிருக்கலாம், அவங்களும் விட்டாங்க. ஏன்னா நான் என் மூலமாக நான் தானே இவங்களை கம்பல் பண்ணி போட சொல்லுவேன், லஞ்ச் வீடியோலாம் போடுங்க அப்படிம்பேன். ஏன்னா வேறு வீடியோலாம் போட்டால் எனக்கு போக மாட்டேங்குது. வேறு பண்ணுக்காக ஏதாவது போட்டாலாம் போக மாட்டேங்குது. நம்ம லஞ்ச் வீடியோ அது இது போட்டால் மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லா போக ஆரம்பிச்சிருந்துச்சி.
அப்போ வந்து திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லான்ட்டு நான் திண்டுக்கல் போயிட்டேன். திண்டுக்கல் வேடசந்தூர் அம்மா ஊர், ஊர். அங்கே போயிட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. வீடியோ போடாமே விட்டாச்சு. திரும்ப வந்து ஒரு அதான் இங்கே வந்து திரும்ப உடனே ஆரம்பிக்கல நான். ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து 2 மாதம் போடலன்னு வச்சுக்கோங்களேன். 2 மாதம் இடையில போடல. போடாமல் விட்டோன்னா திரும்ப போட்டேன்னா சுத்தமாக எனக்கு தேவை பார்க்குறதே ஒரு 20 பேர் 30 பேர் இப்படி தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
நான் திரும்ப டெய்லி போட ஆரம்பித்தேன். எப்படி இது வரைக்கும் போட்டுட்ருக்கிறேன். ஆனால் நமக்கு அந்த முதல்ல பார்த்த இது வரவே இல்லை. அப்படி எனக்கு இது நாள் வரைக்கும் தெரியாது. இப்போ 3-4 வருஷமாக போடுறேன் நான். திடீர்னு இப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. திரும்ப திரும்ப போட ஆரம்பித்து ஒரு 2-3 மாதம் போட்டுட்டு இருந்து அவருக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு வந்து த்ரோட்டில் வந்து கட்டி இருந்துச்சுன்னு ஆப்ரேஷன் பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணி நிறைய இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவரை காட்டல, நான் காட்டினேன்னா தெரியும். அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் அது ஒரு 2-3 மாதம் அது போச்சு. அது திரும்ப வீடியோ போடல. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே போயிட்டாங்க, யாருமே பார்க்கல. திரும்ப இப்போ இந்த ரீசெண்டாக வந்து ஒரு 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 15-20 நாளைக்கு முன்னாடி என் பொண்ணுகிட்ட கேட்டேன், அம்மா யூடியூப்பில் வந்து இப்போ நம்ம 4 வருஷமாக போட்டுட்ருக்கிறோமே, இன்னும் வாட்ச் அவர் வந்து 4000 வாட்ச் அவர் வராமையா இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அப்போது வந்து அவ சொன்னா வந்து, இல்லை மம்மி 3 இந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்டிங்கில் இப்போ ஜனவரியா, ஜனவரி பிப்ரவரி மார்ச், இப்போ நான் மார்ச் இந்த இப்போ பேசிட்டு இந்த 3 மாதத்துக்குள்ளே தான் இந்த வருஷத்துக்கு ஜனவரிலேருந்து எவ்வளோ பார்க்குறாங்களோ அதுதான் வாட்ச் அவர் அப்படின்னா. சரி பாரு எவ்வளோ வந்திருக்குன்னா வெறும் 22 பேர், 22 வாட்ச் அவர் தான் வந்துருந்துச்சு 4000 பேர்த்துக்கு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம 4 வருஷமாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, சமையல் போடுறதுலையும் இப்போ நம்ம வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடுறது ஈஸியானது கிடையாது. ஏன்னா என் பசங்க காலேஜ் போகிறதுலேருந்து போட்டுட்ருக்குறா. ஒவ்வொருத்தரவா நான் கெஞ்சணும், நான் எடுக்கிறதுக்குமா வீடியோ போடுங்க போடுங்கன்றதுக்காக கெஞ்சணும். கெஞ்சி நான் அவ்வளோ தூரம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி போட்டு கடைசியில் 22 வாட்ச் அவர்னா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. என்னம்மா அப்படின்னு கேட்டால், ஆமாம் இப்போ வந்து வருஷம் இப்போ இந்த ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த வாட்ச் அவர் 4000 வாட்ச் அவர் வரலைன்னா அது முடிஞ்சிடும், அது அவ்வளோதான், திரும்ப புதுசாக தான் ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. 22 இப்போ வாட்ச் அவர் தான் 22 வாட்ச் அவர்னு சொன்னால் சரி நான் அதான் முடிவு பண்ணேன். நான் இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது எனக்கு 4000 வாட்ச் அவர் வரணும்.
அப்படின்னு அந்த முருகரை வேண்டிக்கிறேன் நான். எனக்கு ஏன்னா நான் 4 வருஷமாக ஹார்ட் ஒர்க்கு பண்ணேன் நான். எனக்கும் ஒரு யூடியூப்பில், ஏன்னா நான் வெளியில் போய் நம்ம வேலை செய்யறதுக்கு முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவர் எப்படின்னா ஒரு ஒரு பேஷண்ட்டை ஒரு நர்ஸு பார்த்துக்கிற மாதிரி கூடவே இருக்கணும். அவர் கூடவே ஒரு ஆள். ஏன்னா ஏன் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் சாப்பாடு போட்டு சாப்பிடுவார். அவர் சாப்பிடவும் முடியாது. அவருக்கு சத்து மாவு வச்சு கொடுக்கணும், சாப்பாடு அரைச்சி தான் கொடுக்கணும். அவரால் வாயில் மென்று சாப்பிட முடியாது. அப்படியே தண்ணி மாதிரி கலக்கி தான் குடிப்பார். அதனால நான் கூடவே அவர் கூடவே இருக்கணும். அதனால நம்மளும் சம்பாதிக்கணும். என்னோட சூழ்நிலை, ஏன்னா அவரும் வேலைக்கு போகிறதில்ல. நம்ம வந்து கொஞ்சம் வர்றதை வச்சு ஏதோ ஓட்டிகிட்ருக்கிறேன். எப்படின்னா எனக்கு 4 வருஷமாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணது எப்படியாவது நம்ம யூடியூப்பில் நிறைய லட்ச லட்சமாக சம்பாதிக்காட்டியும் ஒரு ரூபாயாச்சும் நான் சம்பாதிக்கணும் அப்படின்ற எனக்கு மனசில் ஒரு 4000 வாட்ச் அவர் வரணும். எனக்கு இந்த வருஷத்துக்குள்ளே நான் எப்படியாவது நான் 4000 வாட்ச் அவர் வரணுன்ட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். என் வீடியோ பார்க்குறவங்களும் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைபர்லாம் இப்போ நம்ம பார்க்குறதில்ல அவ்வளோவா. ஏன்னா எனக்கு 20,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாமே பார்க்குறது வந்து எவ்வளோ மிஞ்சி போனால் 1000 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி தான். ஏன்னா நான் வேறு வீடியோலாம் ஏதோ பண்ணான வீடியோ போட்டாலாம் பார்க்க மாட்டேன்றாங்க. இப்போ சமையல் வீடியோ போட்டால் தான் அந்த 1000 பேராச்சும் பார்க்குறாங்க. அதனால சமையல் வீடியோ மட்டும் தான். ஏன்னா எனக்கு வேறு போடுறதுக்கும் பிடிக்காது. நம்ம வேறு ஏதாவது போட்டால் கமெண்ட் பண்ணுவாங்க.
வீடியோ
எதுக்கு தேவையா, நம்ம தெரிஞ்சது ஏதோ அதை போடலாம். ஏன் வீடியோ பார்க்குறவங்க இன்னும் பார்க்குறவங்க புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஸோ அட்லாஸ்ட் காசு வந்துச்சா இல்லையா அதை சொல்லு.
காசு அதாங்க எனக்கு வாட்ச் அவர் 4000 வாட்ச் அவர் சொன்னேன்ல, 22 வாட்ச் அவர் தான் வந்திருக்குது. நான் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் 4000 வாட்ச் அவர் நான் எப்படியாவது இந்த 4 வருஷம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு 4000 வாட்ச் அவர் எப்படியாவது நான் 4000 வாட்ச் அவர் வரணும் எனக்கு யூடியூப்ல அப்படின்னு நான் முருகரை வேண்டிக்கிறேன். நீ
என்னதான் மம்மிக்கு யூடியூப்ல, சாரி, இன்ஸ்டால நிறைய ப்ரொமோஷன்ஸ் வருது, இருந்தாலுமே லைக் மம்மிக்கு யூடியூப் தான் வந்துட்டு
வந்துட்டு இருந்துச்சு யூடியூப்ல எனக்கு ஒரு கனவு. ஏன்னா உண்மையிலேயே சொல்றேன், நான் காசு வரும்னு நினைச்சு இதை ஆரம்பிக்கல. அப்புறமா தான் என் பொண்ணு, அப்புறமா நான் யூடியூப் பார்க்கறது, அப்புறம் என் பொண்ணு சொல்றத வச்சு தான் எனக்கு காசு யூடியூப்ல வர்றது, காசு வரும் அப்படின்னு தெரியும். நான் வந்து இந்த வருஷத்துக்குள்ள எப்படினாலும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் 4000 வாட்சர் எனக்கு வரணும். எல்லாமே எல்லாம் வந்து எப்படி சொல்றது, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கன்னு சார்.
அதான் புதுசாக வர்றவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். காசு இன்னும் எதுவுமே வரல எனக்கு. அதான் வாட்சர் வந்தால் தான் எனக்கு புதுசாக இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த வருஷம் இருந்து ஆரம்பிக்கிறேன் நான். அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது? Okay, done. என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றிங்க.
Thank you.
Thank you.